இன்னைக்கு நாம் பார்க்க போகிற இந்த கோயில் பிரபலமான கோயிலுடைய மிகப்பெரிய அரண்னு சொல்லலாம், தடுப்பு மதகுன்னு சொல்லலாம். மூவர் அருளி செய்த தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களோட வரிசையில் இன்றைய தரிசனம் பஞ்சின் மெல்லடியாள் உடனுறை தூவாய்நாதர் திருக்கோயில், திரு பரவையுண் மண்டலி. திரு பரவையுள் மண்டலி இந்த பேரை கேட்ட உடனே இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு நினைக்க தோணும். இந்த கோயில் சைவர்கள் மட்டுமல்லாது அனைத்து மக்களும் வழிபட நினைக்க அல்லது வழிபட்டு இருக்கும் திருவாரூர் தியாகராஜர் கோயிலுடைய முன்புறம் உள்ளது. திருவாரூர் தேர் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் நிலைக்கு அருகிலேயே இருக்கு. தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களை பட்டியலிட்டு பயணிப்பவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா, திருவாரூருக்கு யாத்திரை செஞ்சீங்கன்னா திருவாரூர் மூலஸ்தானம், திருவாரூர் கோயில் உள்ளேயே இருக்கிற திருவாரூர் அறநெறியப்பர் கோயிலுடைய தேர் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் பகுதியில் இருக்கிற இந்த பரவையுண் மண்டலி, இந்த 3 ஸ்தலங்களையும் ஒரு சேர தரிசிக்கலாம். மொத்தத்தில் ஒரு 200 மீட்டர் சுற்றளவில் 3 தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களை ஒரே இடத்துல இருப்பது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது மட்டும்தான் நினைக்கிறேன். புராண வரலாற்றோட அடிப்படையில் திருவாரூர் தியாகராஜருக்கு பிரளயத்தால் பாதிப்பு ஏற்படாத வகையில் விஸ்வகர்மாவால் துர்வாச முனிவரை அனுப்பி வைக்கப்பட்டு அவரால் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட கோயில் அப்படின்னு சொல்லப்படுது. பறவை என்பதற்கு கடல் என்று பொருள். கடலை உள்வாங்கிக் கொண்ட கோயில் என்பதால் தான் பரவையுள் மண்டலி என்று அழைக்கப்படுது. துர்வாசர் வழிபட்ட மூர்த்தம் என்பதால் துர்வாசநாதர் என்று பெயர் பெற்று தூவாயநாதர் என்று மருவியிருக்கு. இந்த கோயிலோட இறைவியின் பெயர் பஞ்சின் மெல்லடியாள். பஞ்சு போன்ற பாதங்களை உடையவள் என்று அர்த்தம். திருவாரூரில் பிறந்த சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான ஷியாமா சாஸ்திரிகள் கீர்த்தனைகளில் பலவற்றில் இந்த அம்மனையே பாடியிருக்கிறார். பிரளயம் வந்தபோது இந்த ஸ்தலத்தில் துர்வாசரால் உருவாக்கப்பட்ட தீர்த்தத்தில் திருவாரூர் கோயிலுக்கு பாதிப்பு ஏற்படாத வண்ணம் கடலை உள்வாங்கி கொண்டதா புராண வரலாறு. இதன் காரணமாக துர்வாசருக்கு கருவறை செல்லும் வழியிலேயே சிலாரூபம் இருக்கு. சுந்தரமூர்த்தி நாயனார் பரவை நாச்சியாருக்கு சத்தியம் செய்து கொடுத்துவிட்டு சங்கிலி நாச்சியாரை மணந்த வினை பயனால் 2 கண்ணும் பறிபோனது. மீண்டும் ஒரு கண் பார்வை திருவாரூரிலும் மற்றொரு கண் பார்வை காஞ்சிபுரத்திலும் பெற்றதா வரலாறு. திருவாரூரில் இந்த ஸ்தலத்தில் உள்ள தீர்த்தத்தில் நீராடி விட்டுத்தான் கண் பார்வை பெற்றதா சொல்லப்படுது. கோயிலுடைய முன்புறம் பரவை நாச்சியாருக்கு கோயில் இருக்குது. கோயிலுடைய பின்புறம் திருநீலகண்ட நாயனாருடைய கோயிலும் இருக்குது.
புராணத்தின் அடிப்படையில் தேவ சிற்பியான விஸ்வகர்மாவால் உருவாக்கப்பட்ட கோயில் என்பதால், திருவாரூர் தியாகராஜர் கோயிலோட ஒரு பகுதி என்பதாலையும் சிற்பங்களும் கட்டிட மண்டபங்களின் வேலைப்பாடுகளும் பிரமிக்க வைக்குது. தியாகராஜரோட பாதுகாப்பிற்காக கட்டப்பட்ட கோயில் என்பதால் தியாகராஜர் கோயிலுக்கு முன்பே கட்டப்பட்டிருக்கணும், அல்லது தியாகராஜர் கோயில் கட்டுமானத்தின் போதே இதையும் கட்டியிருக்கணும். வரலாற்றோட அடிப்படையில் விஜயாலய சோழனின் காலத்திலிருந்தே இந்த கோயில் இருப்பதாக சொல்லப்படுது. ஒவ்வொரு கோயிலுடைய புராணங்களும் ஏதோ ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லிக்கிட்டு தான் இருக்குது. மேற்பார்வையாக பார்க்கும்போது அது மூட நம்பிக்கையாக நாம் அதை கடந்து விட்டு போயிடுறோம். புராணங்களில் உள்ள கதாபாத்திரங்களை மட்டுமே பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதுனால ஏற்படும் வினை அது. கதாபாத்திரங்களை தவிர்த்து முப்பரிமாணங்களில் இந்த புராணங்களை ஆராயும் பொழுது நிச்சயம் தற்கால வாழ்வியலோடு பல விஷயங்கள் ஒத்துப்போகும். இதை சரியாக புரிஞ்சிக்கிட்ட மன்னர்கள் தத்துவத்தை கொண்டு வாழ்வியலை அதனுடன் இணைத்து பல அரிய செயல்களை அவர்களால் செய்ய முடிஞ்சது. இதற்கு சாட்சித்தான் அவர்களுடைய ஆட்சி பரிபாலனங்களும் இத்தனை கோயில்களையும் கட்டியிருக்காங்க. புராணத்தோட அடிப்படையில் பிரளயத்திலிருந்து காப்பதற்காக கட்டப்பட்ட கோயிலாக இது சொல்லப்படுது. ஒரு 10 வருஷங்களுக்கு முன்பு வரை நிலமட்டத்திலிருந்து 3 அடி பள்ளத்தில் தான் இந்த கோயில் இருந்தது. புதுப்பிக்கப்பட்டு இந்த கோயில் நிலமட்டத்திற்கு இப்பொழுது இருந்தாலும் அதே காலகட்டத்தில் திருவாரூர் கோயில், அதுவும் தியாகராஜர் இருக்கும் இடம் தரமட்டத்திலிருந்து 6 அடி உயரத்தில் இருந்தது. தற்கால புவியியல் விஞ்ஞானத்தின் கண்ணோட்டத்தில் பார்க்கும் பொழுது காவேரியிலிருந்து பிரிந்து வரும் கிளை நதியான வெட்டாறு திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள என்கண் என்ற பகுதியில் இரண்டாய் பிரிந்து ஒன்று திருவாரூர் தியாகராஜர் கோயிலின் அருகிலேயே பாய்கிறது. இந்த ஆறு கடாரம் கொண்டான், அடியக்கமங்கலம், கீழ்வேளூர் போன்ற பகுதிகளோட விவசாயத்திற்கோட பயன்பாட்டில் இருக்குது. ஒருவேளை இந்த ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் நிச்சயம் திருவாரூர் கோயிலுக்குள் தண்ணீர் வருவதற்கு முன்பாகவே இந்த கோயிலுக்குள் தண்ணீர் வருவது போன்ற அமைப்பில் இருந்தது. இந்த கோயிலுக்கு உள்ளே இருக்க தீர்த்தத்தின் வழியாக கமலாலய குளத்திற்கோ அல்லது நீர் வடியும் போது வெட்டாறுக்கே திருப்பி செல்வது போன்ற அமைப்பில் கட்டப்பட்டிருக்கலாம். தற்போதைய நில ஆக்கிரமிப்பின் அடிப்படையில் அந்த வாய்க்கால்கள் பூமிக்கு அடியில் தூர்க்கப்பட்டு அத்தனையும் அடைபட்டு போயிருக்கலாம். இதன் காரணமாகவே இவருக்கு பிரளயம் காத்தநாதர் என்ற பெயர் ஏற்பட்டிருக்கும். இப்படி புராணத்தில் உள்ள வாழ்வியலையும் விஞ்ஞானத்தையும் மூட நம்பிக்கை என்ற போர்வையில் போர்த்தி தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயத்தை மறைத்து வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தி புராணங்களை ஏளனம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த பிரபஞ்சம் எந்த ரகசியங்களையும் நமக்கு நேரடியாக சொல்லாது. நாம தான் ஞானத்தின் மூலம் சிந்தித்து புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிஞ்சிக்கிட்ட அக்கால மனிதர்களோட சிந்திக்கும் திறன் அதிகமாக இருந்தது, சாதனைகளும் அதிகமாக இருந்தது.
இதை புரிஞ்சிக்காம மேம்போக்கா எடுத்துக்கொண்ட நாம் கடைசி வரை சிந்தனை திறனற்று பேசிக்கொண்டேதான் மரணிக்கிறோம். இன்னும் பல அரிய தகவல்களை கொண்ட தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். திருச்சிற்றம்பலம்.